18 வயசுக்கு மேல வந்தாத்தான் பைக்கு ஓட்டணும், பசங்களோ பொண்ணுங்களோ. இந்த பெத்ததாயிரம் அப்பெல்லாம் பெருமையா சொல்றது, ஏன் மையன் 12 வயசு ஆகுது புல்லட்டா மயிர் வர திடு திருன்னு போவேன். இது பெருமையாக்க பைக்கெல்லாம் கொடுக்காதீங்க. இன்னைக்கு காலம் அப்படியே மாறிக்கிடுச்சு. பொம்பளையாள் பூரா இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா பொழுது போகலன்னு சீரியல் பாக்குற. அவங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே செல்லை வாங்கிட்டு போய் ப்ரீபெய்டு கேம் விளையாடுறேன். இந்த ப்ரீபெய்டு கேம்ல 5-6 பேர் சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துக்கிட்டு லவுட் ஸ்பீக்கர்ல வச்சுட்டு விளையாடுறாங்க. பாரு, மச்சான் அந்த வரேன் மச்சான், உங்க பக்கம் வரேன் ப்ரோ, போ அந்த வீட்டு மாடியில இருக்கேன், இந்த சைடுக்குள்ள இருக்கேன். ஊருக்காரன் பூரா எங்களை திருடி வந்துட்டான், வேலுக்கம்பு தூக்கிட்டு இவங்க பாடா படுத்துறாங்க. எப்ப இருந்தது உண்மையான அன்பு? எப்ப இருந்தது அப்படின்னா இந்த கைபேசி என்று சொல்லக்கூடிய இந்த செல்லெல்லாம் இல்லாத காலத்துல தான் பாசம் உண்மையா இருந்தது. இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு எங்க எல்லா பேருமே வயதானவங்களுக்கு எல்லாம் எதுவுமே தெரியாது. இன்னைக்கு வயசான கிழவிய பூரா வீடியோ கால், அங்கிருந்து வாப்பா மருமக மாமியார்ட்ட வீடியோ கால் பண்ணி, ஏத்த இந்த குடல் குழம்பு வைக்கிறது எப்படின்னு தெரியலையே. மாமியா இங்கிருந்து சொல்லு, அடுப்பு பத்த வைடி, சட்டியை தூக்கி வை, அதை பண்ணு இதை பண்ணு. ஆடு மேய்க்கிறவன் ஆடு மேய்க்கிறவன் கூட இப்ப தப்ப முடியாது.
ஆ, அது எப்படிண்ணே?
ஆடு எங்கே நிற்குது? ஆடு காரைக்குடி வெளியே நிற்குது, பிஞ்ச காட்டுல. ஓனா நம்ப மாட்டாரு. வீடியோ கால் வா ஐயா, நம்ம ஆடு 2 கிடா குட்டி போட்டுச்சேன்னு சொல்லியிருக்கேன். பொம்பளை ஆளு இருக்கு என் பெரியவங்க வீட்டுக்கார பேரை சொல்லி கூப்பிடியாக்க நீனா? வீட்டுக்கார பேரெல்லாம் எங்க அம்மா எல்லாம் எங்க அப்பா பேரெல்லாம் சொல்லாது. ஏ ராதாப்பாய், என் பேர் ராதாகிருஷ்ணன். ஏ ராதாப்பா இங்க வாங்க, இந்த ஆடு அதை அத்துக்கிருச்சு, ஏ இங்க வாங்க, இந்த தண்ணியை தூக்குங்க, ராதா பொண்ணு எங்க அம்மா சொல்லும். இப்ப பூரா பூரா படிச்சுக்கிட்டு டீசெண்டா லவ் பண்றேன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி எவன் பொண்டாட்டி எவன் புருஷனே தெரியல. செல்லமா கூப்பிடுறாங்க, ஏ புச்சு, புருஷன் பொண்டாட்டிய புச்சுன்றேன். உடனே பொண்டாட்டி சொல்லுங்க சுச்சு. அது எப்ப? ஒரு வாரம் தான். இந்த ஒரு வாரத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி சித்திரம் கொடுத்துறேன். பொண்டாட்டியை நிமிர விட மாட்டேன், குனிய விட மாட்டேன். அவங்களும் பைக்கில் போகும்போது புருஷனை இப்படி பிடிச்சுக்கிறான்.
ம், ம்.
புருஷன் சொல்லுவேன், எங்க அடியே தள்ளி உட்காரு. அன்னைக்கு மட்டும் அவ புஷ்பா அவ புருஷனோட போனா ஏன்னு ஏன் இப்படி பிடிக்குது, விழுந்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன்.
ஏண்ணே?
இந்த ஒரு வாரத்துல இப்படி போகும். ஒரு 6 மாசம் ஆச்சுன்னா புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் பாஞ்சு உருண்டுருப்பாங்க வீட்டுக்குள்ள. அதுக்கப்புறம் புருஷன் வந்து கோபத்துல பைக்கு டேங்கில உட்காந்துருப்பேன், பொண்டாட்டி சீட்டு கடைசியில உட்காந்துருப்பான்.
அப்ப போகும்போது வேகத்தடையில அப்படி வந்து கொண்டாடி அப்படி அப்படி ஓட்டினானா நம்மால அப்படியே கண்டகரவ பாம்பு மாதிரி திரும்புவேன். ஏய் மொத்தம் பொழந்துருவேன், மேல படுது செப்பைய ஒடிச்சே வருவேன். உடனே அந்த பிள்ளை நானும் அது வந்து எனக்கு என்ன ஆத்திரம் மதுரா, வேகத்தடையில நீங்க பார்த்து போகணும், எங்க அப்பா பேர் சொன்ன. அதுக்கப்புறம் ஒரு பிள்ளை வந்தவனே அந்த பிள்ளை டேங்கில் இருப்பேன், புருஷன் நடுச்சீட்டுல உட்காந்துருப்பேன் பைக்கில்.
சரிண்ணே.
இவன் பொண்டாட்டி செஞ்ச சமையலுக்கு அவ ஆடின ஆட்டத்துக்கு இண்டிகேட்ல உட்காந்துருப்பான். பொம்பளை உர யோசிக்குதுங்க, அப்படித்தானே நம்மளையும் படுத்தினாங்க.